தஞ்சாவூர் ஒரத்தநாடு அருகே தென்னமநாட்டைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜ், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர். இளம் வயதிலிருந்தே பா.ஜ.க., வின் தீவிர தொண்டரான கோவிந்தராஜ் தஞ்சை லோக்சபா தொகுதியில் போட்டியிடும் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளரான நடராஜனுக்கு ஆதரவாக ஒரத்தநாடு அண்ணாசிலை பகுதியில் வாக்கு சேகரித்து வந்துள்ளார். அப்போது அங்கு வந்த கண்ணந்தங்குடி மேலையூரைச் சேர்ந்த கோபிநாத் என்பவர் பா.ஜ.க.,வுக்கு ஆதரவாக ஓட்டு கேட்கக்கூடாது என அவரை தாக்கியுள்ளார். பாதிக்கப்பட்ட கோவிந்தராஜ் ஒரத்தநாடு மருத்துவமனைக்கு சென்றார். சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து அவரது மகள் அற்புத அரசு கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் கோபிநாத் மீது கொலை வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர்.
Hello testing. Hello. என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்னா உன்னை கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale CEO has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா 2019 6 பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.